ஓம் யாசா பத்மாசனஸ்தாம் விபுலகலிதலீம் பத்மபத்ராயதாக்கீம் கம்பீராவத்தனாவிஸ்தனவர்ணமிதாம் சுப்ரவஸ்திரோக்தரீயாம் லக்ஷ்மீம் திபீர்கஜேந்திரைர் மணிகணகஜிதை ஸ்நாபிதா கேமகும்பை நித்யம் சா பத்மகஸ்தா மம வசது கிருகே சர்வமாங்கல்யயுக்தா. மகாலட்சுமீ ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நமச்சிவாய. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் நொடிகள் இல்லாத வாழ்வு இந்த உலக மக்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று கலியுகத்தின் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளை சிறந்தாழ்த்தி அலங்கார கந்தன் நல்லூர் கந்தனுடைய பரிபூர்ணமான திருவருள் உலகெங்கும் வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று நல்லூரானை பிரார்த்தித்து டான் தமிழொலி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபுரத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். இன்றும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்றோடு இந்த ஆடி மாதம் நிறைவு பெறுகிறது. நாளைய தினம் ஆவணி மாதப்பிறப்பு. இன்று இந்த ஆடி மாதம் நிறைவு பெறுகின்ற பொழுதும் இன்று ஆடி வெள்ளிக்கிழமை. இன்று மகாவிஷ்ணுவனுடைய மாதங்கள் தோறும் அனுஷ்டிக்கின்றதாகிய ஏகாதசி விரத நாள். வேண்டும் வரங்களை எல்லாம் தரவல்லவளாகிய இந்த மகாலட்சுமியை ஸ்ரீ வரலட்சுமியாக ஆவாகனம் செய்து வழிபாடு செய்கின்ற ஒரு சிறப்பு வரலட்சுமி விரதம்.
வேண்டும் வரங்களையெல்லாம் தரக்கூடியவள். திருமண தடைகளையெல்லாம் நீக்கி நல்ல வரன் கிடைத்து வாழ்வில் உயர்வுகள் பெறுவதற்கும், திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் சந்தான செல்வத்தை கொடுக்கின்ற வகையிலும், அஷ்ட ஐஸ்வர்யங்களை கொடுக்கின்ற வகையிலும் தனலட்சுமி, தானியலட்சுமி, வீரியலட்சுமி, விஜயலட்சுமி, நித்யலட்சுமி, சத்யலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாக்கியலட்சுமி என்கின்ற இந்த அஷ்டலட்சுமியையும் பிரார்த்தனை செய்து சகல சௌபாக்கியங்களையும் வேண்டும் வரங்களையெல்லாம் தரவல்லவளாகிய ஸ்ரீ வரலட்சுமி தேவியை பூஜித்து வழிபாடு செய்கின்ற சிறப்பான பூஜை இன்றைய தினம். எமது அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபுரத்திலே கடந்த நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இந்த வரலட்சுமி பூஜை பரவலாக அறிமுகப்படுத்தப்பட்டது. அதற்கு முன்பு ஒரு சில குடும்பங்களுக்குள்ளே வீட்டிலே நடைபெற்ற இந்த வரலட்சுமி விரதம் என்கின்ற பூஜை சகல மக்களும் இதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற பெருநோக்கோடு அகில இலங்கை சபரிமலை சாஸ்தா பீடத்தினாலே இது வெளிக்கொணர்ந்து எல்லோரும் கலந்து கொள்ளுகின்ற வகையிலே ஆரம்பிக்கப்பட்டது நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு. அப்பொழுது வேறு எங்குமே இந்த வரலட்சுமி பூஜை நடைபெறுவது என்பதே கிடையாது. அதன் பின்பு காலப்போக்கிலே எல்லா இடங்களிலும் பரவலாக இப்பொழுது அனைத்து ஆலயங்களிலும் இந்த வரலட்சுமி பூஜை நடைபெறுகின்ற ஒரு சிறப்போடு கூடியதாக அமைந்திருக்கின்றது. இந்த சாஸ்தாபுரத்திலே இந்த அக்ஷர தேவதைகள் என்று ஐம்பத்தி ஓரு அக்ஷர தேவதை குழந்தைகள், நூற்றி எட்டு சுமங்கலிகள், நூற்றி எட்டு கன்னிப்பெண்கள், ஒன்பது தம்பதிகள், சுவாசினிகள் என்று சிறப்பான பூஜை வழிபாடுகளோடு அவர்களுக்கு உபச்சாரங்கள் எல்லாம் கொடுத்து செய்யப்படுகின்றதாகிய சிறப்பான பூஜை வழிபாடுகள் இன்றைய தினம் கொழும்பு பதிமூன்று கமலா மோடி மண்டபத்திலே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதிகாலை ஆரம்பமாகி சூரிய பூஜை வழிபாட்டோடு கோமாதா பூஜை நடைபெற்று இந்த வரலட்சுமி விரத பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்று இந்த நோன்பு கயிறு அனைவருக்கும் வழங்கப்படும். அவ்வாறு சிறப்பு பூஜை வழிபாடுகளே கலந்து கொள்ளுகின்ற அனைவருக்கும், உலகளாவிய வாழ்கின்ற அனைத்து அடியார்களுக்கும் இந்த வரலட்சுமி தேவியினுடைய பரிபூர்ணமான திருவிழெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நல்லூர் கந்தனுடைய இந்த மகோத்சவத்திலே இன்று எட்டாவது நாள் முருகனுடைய உற்சவத்திலும் கலந்து கொள்ளுகின்ற சகல அடியார்களுக்கும் நல்லூர் கந்தனுடைய பேரருள் நிறைய வேணும் என்று பிரார்த்தித்து டான் தமிழொலி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபுரத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. சுபம்.